இந்த ஏரியா அந்த ஏரியா எல்லா ஏரியாலையும் ஐயா தான் கில்லி அப்படிங்கிற மாதிரி அர்பனுடைய ஒரு ஓவராலான ஸ்லாட் லீடரில் ஆறு முப்பதுக்கு நம்மளுடைய மகாநதி ஸ்லாட் லீடராக வந்திருக்கு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi சேனல். என்னமோ கொண்டாடுறது ஐயனார் துணை தான். ஏன்னா அவங்க தான் டோட்டலாக எல்லா சேனல்ஸ்லேயும் கம்பேர் பண்ணும்போது பத்து அப்படின்னு ஒரு ரவுண்டாக ஒரு நம்பர் எடுத்து அர்பனில் ஸ்லாட் லீடராக இருக்கிறாங்க. ஓகேவா, டோட்டலாக எல்லா சேனலும். ஆனால் ஆறு முப்பது மணி அப்படின்னு அந்த பர்டிகுலர் டைமில் ஸ்லாட் லீடராக MN இருக்கனால விகா ஃபேன்ஸ் இந்த இடத்துல கொண்டாடுறோம். நமக்கு பிடிச்ச விஷயம் என்னங்க, நம்ம நான் எப்பயுமே நினைப்பேன், ஸ்கூலில் படிக்கும்போது நினச்சேன், ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியலனா பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம பெஞ்சுக்குள்ளேயாச்சும் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அவ்வளோதாங்க நான் நினைப்பேன். அது மாதிரி ஸோ அந்த டைம் ஸ்லாட்டில் வந்த விஷயம் அடிக்கடி நான் இந்த பெஞ்சில் ஃபஸ்ட்டாக வரணும்னு நினைப்பேன், அதே மாதிரி வந்துடுவேன். சரி, விஷயத்துக்கு வரலாம். ஓகே, இந்த முறை வந்து மகாநதி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தது அதிகமாக இருக்குது, பதினேழு புள்ளி ரெண்டு. போன வாரம்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு புள்ளி ஏழு. அதாவது நமக்கு முப்பது நிமிஷம் போடுறாங்களா, அதை பிரேக்கு இதெல்லாம் விட்டுருங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா ஓவராலாக ஒரு இருபத்தி ஒரு நிமிஷம் இருபத்தி ரெண்டு நிமிஷம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் மக்கள் விரும்பி பார்த்தது அப்படின்ட்டு பதினேழு புள்ளி ரெண்டு ஆவரேஜாக எல்லோரும் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதான். உட்காந்து பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நான் அடிக்கடி சொல்கிறேன். அந்த மினிட்ஸ் ரொம்ப முக்கியங்க. கால்குலேஷனில் எத்தனை பேர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ரெண்டு கோடி பேர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க மகாநதியை. அதில் பதினேழு நிமிஷம் ஆவரேஜாக எல்லோரும் பார்க்குறாங்க, அதாவது பதினேழு புள்ளி ரெண்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மண்டே வந்து மூணு புள்ளி அஞ்சு, டியூஸ்டே நாலு புள்ளி ஒன்று. டியூஸ்டே பாருங்கள், செவ்வாய்க்கிழமை நல்ல டிஆர்பி நாலு புள்ளி ஒன்று அப்படின்ட்டு. அடுத்து புதன்கிழமை மூணு புள்ளி ஒன்பது, வியாழக்கிழமை மூணு புள்ளி ஏழு, வெள்ளிக்கிழமை மூணு புள்ளி ஏழு, ஓவராலாக மூணு புள்ளி எட்டு அப்படின்னு எடுத்து ஆறு முப்பதில் ஸ்லாட் லீடராக இருக்காங்க. இதை பற்றி பேசலாம். ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா எல்லா சீரியலுமே அப்படிங்கும்போது ஒன்று முப்பதுக்கு சக்திவேல் ஸ்லாட் லீடராக இருக்காங்க மதியானத்தில். அதே மாதிரி கண்மணி அன்புடன் ரெண்டு முப்பதுக்கு ரெண்டு மணிக்கு கண்மணி அன்புடன் ஸ்லாட் லீடராக இருக்காங்க. பூங்காற்றை திரும்புமா அந்த சீரியல் முடியிற தருவாயில் இருந்த தருமத்தில் கூட மூன்று மணிக்கு அது ஸ்லாட் லீடராக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான். ஆறு முப்பதுலேருந்து மகாநதி, சிந்து பைரவி, சின்ன மருமகள், பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ, ஐயனார் துணை, சிறகடி காசை அப்படின்ட்டு எல்லாருமே ஸ்லாட் லீடராக இருக்காங்க. ஓ ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அர்பனில் நம்ம ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதா. அர்பன் அண்ட் ரூரலில் அவங்க அதிகம் அதிகமாக இருக்கும். இது பல முறை நான் சொன்ன விஷயங்கள் தான். ஏன் இந்த இடத்துல ஸ்லாட் லீடரை மென்ஷன் பண்ணுறேன்னா, என்னவா இருந்தாலும் ஸ்லாட் லீடரில் இருக்கோம்லப்பா, எங்கள் பாயிண்ட்ஸ் என்னவா இருந்தானே நாங்கள் தானே லீடர் அப்படின்ட்டு எல்லா சீரியலும் ப்ரௌடாக இப்போ இருக்கிற ஒரு மொமெண்ட் அப்படிங்கிறதான். போன வீடியோவில் தான் சீரியல் முடிஞ்சிருமா அப்படின்னு நான் சொன்னது இல்லைங்க, முடிஞ்சிருமான்லாம் நான் சொல்லலை. எனக்கு அந்த விக்காங்கிற பேர் குட்டி பாப்பாவுக்கு வைக்கிறது தான் கொஞ்சம் நமக்கு ஏதோ கடைசியில் ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டு போகிற மாதிரியே இருக்குது டேரக்டர் அப்படிங்கிறதான். பட் சீரியலோட கதைக்களம் நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ பொங்கல் செலிப்ரேஷன் போட்டிருக்காங்க. உடனே இந்த வாரத்திலேயே, அதாவது இந்த மாதத்துலேயேவா கிருஷ்ணாவை கண்டுபிடிச்சி வெளியில் அனுப்புகிறாங்க. அதுவே நான் ரெண்டு மூணு மா மாதம் போகும் இல்லையா, அங்கே ப்ராஜெக்ட் முடிக்கணும். அந்த இடத்துல கிருஷ்ணாவை உள்ளே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிருஷ்ணாவை சைலண்ட்டாக விஜய் நோட் பண்ணுவார். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கும்.
சொல்கிறது என்னென்னா, எனக்கு அந்த குழந்தையோட பேர் சூட்டு விழாலேருந்து அதுக்கப்புறம் என்ன கதைங்கிறது தெரியல. எனக்கும் அந்த இடத்துல ஒரு பக்குன்னு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன் ஒழிஞ்சு அது நெகட்டிவாக சொல்ல. என்னோட எனக்குன்னு ஒரு மனசில் தோன்றது உங்ககிட்ட பேசலாம் இல்லைங்க. நானும் பாவம் இல்லை, நீங்கள் மட்டும் எனக்கு ரெண்டு வருஷமாக சீரியல் முடிதாமே முடிதாமேன்னு கமெண்ட் கேட்பீங்களாமா, அதுக்கப்புறம் என்ன கதைன்னு தெரியலையாமே அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடாதா? எனக்கு உரிமை இருக்கா இல்லையா சொல்லுங்கள் அப்படிங்கிறதான். யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லை. இருக்குங்க, நம்புவோம். தௌசண்ட் எபிசோட் அப்படின்னு போட்டு ஹேஷ்டேக் MN தௌசண்ட் எபிசோட் அப்படின்னு போடுங்கங்க. நம்மளோட பாசிட்டிவ் வைப் எல்லாத்துலேயும் பாசிட்டிவாக இருக்கும். எனிவேஸ், அர்பனில் நம்ம மரா ஒன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதான் சொல்கிறேன். எல்லாருமே வந்து ஐயனார் துணை சேனல் வைஸ் அப்படின்ட்டு இருக்காங்க. நாங்கள் ஸ்லாட் லீடர்லேயே ஹாப்பிங்க. ஏன்னா உண்மையுமே யாரோடலாம் போட்டி போட்டுட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இதிகாசங்கள், அதாவது அனுமர், ராமர் இவங்களோடலாம் போட்டி போட முடியுமா? கடவுள் இல்லைங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் போட்டியே இல்லாமல் அமைதியாக இருந்தோம். இப்போ நாங்கள் லீட் பண்ணிட்டோம். எனிவேஸ், ஹாப்பி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.